அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத் ரஊஃபுன் ரஹீமுன், அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு பயன்படுத்துகின்றான். அடியார்களில் மனிதர்களில் அதிகமாக இரக்கமுள்ள ஒரு குணம் இருக்கிறார் என்று சொன்னால் அது உங்களுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை கொள்கிறார். அசீசுன் அலைஹிமா அனைத்தும், உங்களுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக அவர்கள் கருதுகிறார். அந்த முஹம்மது நபியுடைய குணம் எப்படி? யாருக்கும் பத்வா செய்யாத ஒரு நபர். தன் மீது எந்த ஒரு அநியாயம் இருந்தாலும் பத்வா செய்யவில்லை. வேறொரு நபருக்காக இருந்தால் பத்வா செய்திருக்கிறார்கள். ஆனால் தனக்காக எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சகித்துக் கொண்டார்கள். பல ஆதாரங்கள் நம்ம பார்க்கலாம் ஹதீஸில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காஃபிர், அல்லாஹ்வுடைய தூதரை துன்புறுத்தக்கூடிய ஒரு மனிதன் யார்? அப்துல்லா பின் முஈத். அந்த ஒரு காஃபிர் ரசூலுல்லாஹை விருந்துக்கு அழைத்து விருந்தில் சாப்பாடு கொடுக்கவில்லை. மாறாக என்ன செஞ்சான் தெரியுமா? ரசூலுல்லாஹுடைய மூஞ்சிலேயே எச்சி துப்பிட்டான். அஸ்தகஃபிருல்லாஹ். அப்துல்லா பின் அபி முஈத் அந்த ஒரு நபர் ரசூலுல்லாஹுடைய முகத்தில் எச்சி துப்பி விட்டான். ரசூலுல்லாஹ் அவர்கள் அமைதியாக அப்படியே வந்தாங்க. எந்த விதமான ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது, சண்டை போடுறது கிடையாது. அவர்கள் மீது இரக்கம் காட்டி சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். தாய்ஃப் நகரத்தில் பார்க்கலாம், ரசூலுல்லாஹ்வை கல்ல தூக்கி அடிச்சு சிறிய பிள்ளைகள் மூலமாக ரசூலுல்லாஹ்வை துன்புறுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் மயக்க அடித்து கீழே விழுந்துட்டாங்க. ரசூலுல்லாஹால் எழுந்திருக்க முடியவில்லை. தலையில் இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் கால்ல ஷூல வந்து சேர்ந்துருச்சு. அவ்வளவு ரத்தம், அவ்வளவு ஒரு வேதனை. ஆனால் அந்த நேரத்திலும் தன்னுடைய சமூகத்திற்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த மலக்குமார்கள் வந்து சொன்னார்கள், நபியே நீங்கள் ஒரு அனுமதி கொடுங்கள். அந்த மலையோடைய மலக்குமார்கள் வந்து சொன்னார்கள், இந்த ஒரு அனுமதி கொடுங்கள் போதும், இந்த இரண்டு மலைக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஊரை ஒட்டுமொத்தமாக அப்படியே அழித்து விடுவோம். ஒரு இஷாரா, ஒரு அனுமதி போதும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தை மன்னித்து விடு, அவர்களுக்கு தெரியாது நான் யார் அப்படின்னு. லா யஅலமூனி. பல விஷயங்கள் அந்த நபிமார்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடம் சொல்வார்கள். அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சமூகத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். வாருங்கள், இந்த சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள். யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த சொர்க்கத்தில் அழைத்து வா யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்தில் என்னுடைய சமுதாயத்தை எல்லாரையும் ஒன்று சேர்த்துரு யா அல்லாஹ் அப்படின்னு ஆசை இருக்கக்கூடியவர்கள் தான் என் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையிலே சொல்லுவார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்ற.